வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளது. இதை பற்றியான தகவலை இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். 2001 முதல் 2006ஆம் ஆண்டு வரை அதிமுகவின் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்துள்ளார். அப்பொழுது அவர் மீது லஞ்சம் வாங்கியதாக திமுகவினர்கள் வழக்கு பதிவு செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக திமுகவில் இணைந்து கொண்டார். இந்த நிலையில்தான் அந்த வழக்கில் இருந்தும் அவர் விடுபட்டார். மேலும் 2020ஆம் ஆண்டு மேலும் அவர் சொத்து குவிப்பு வழக்கில் அவர் சிக்கினார். இதனால் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்ததற்கு பிறகும் அவர் சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியதால் அவருக்கு எதிராக சாட்சிகளும் அதிகமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்தார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 2022ஆம் ஆண்டு நீதிமன்றம் அமைச்சர் அனிதா கிருஷ்ணன் அவர்களை விசாரணை செய்யலாம், அதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை, தேவைப்பட்டால் அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கும் கொண்டு சென்று விசாரணையை ஏற்படுத்தலாம் என்று எம்எல்ஏ எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரது மகள்கள், மனைவி மீதும் இந்த வழக்கு பதிவுபட்டுள்ளதால் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த குடும்பமே நீதிமன்றத்திற்கும் காவல்துறைக்கும் சிறைக்கும் செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த 2020ஆம் ஆண்டு அமலாக்கத்துறைக்கு மாறிய இந்த வழக்கானது ஒட்டுமொத்தமாக 2022ஆம் ஆண்டு நீதிமன்றம் கூறியது போல் விசாரணையை தொடங்கியது. இன்று வரை அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக ஒட்டுமொத்த சொத்துக்களையும் முடக்கப்பட்ட நிலையில் ஸ்டாலினும் கைவிட்டு விட்டார். காரணம், கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு சென்றார். சொத்து குவிப்பு மற்றும் சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை இந்த வழக்கிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்களை மீட்டெடுப்பதற்கே திமுக திணறியது. மேலும் தற்பொழுது அடுத்த வரிசையில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளராக அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிலையில் அமைச்சராகவும் அவர் இருக்குள்ளார். தற்பொழுது மீன்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் நெருக்கடிகளை அதிகமாக கொடுத்துள்ளார்கள். இதனால் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தற்பொழுது மிக முக்கியமாக 75 கோடி முடக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான ஆதாரங்களை சரியாக கொடுக்காத காரணத்தினால் விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்ல உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவர் மூலமாக மற்ற அமைச்சர்களும் சிக்குவார்கள் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பது.